வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தர்பூசணி எப்படி அதிகப்படியான மகசூல் எடுக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. முதல்ல வந்து உரங்கள் என்னென்ன போடணும்னு சொல்லி பார்த்துட்டு, ரெண்டாவது வந்து மருந்துகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். தர்பூசணிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான பயிர்களுக்கும் ஒரே உரம் தான். கான்செப்ட் வந்து ஒரே கான்செப்ட் தாங்க. நீங்கள் அடி உரமாகவே டிஏபி, பொட்டாசு, மைக்ரோ நியூட்ரி, செகண்ட் நியூட்ரி இதெல்லாமே போட்டோம்னா இது வந்து தர்பூசணி மட்டுமே கிடையாது, எல்லா வகையான பயிர்களுக்கும் இதே கான்செப்ட் தானுங்க. ஒவ்வொரு பயிருக்குன்னு தனித்தனியாக உரங்கள் கிடையாது. உரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே கான்செப்ட் தானுங்க. நீங்கள் பயிர் செழிக்கக்கூடிய பயிரை பொறுத்து 2 முறை 3 முறை போட வேண்டி வரும். ஏன்னா ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். உரங்கிறது பார்த்தீங்கன்னா NPK மூணுலேயும் முடிஞ்சிருதுங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். மைக்ரோ நியூட்ரியனுக்கு தனியாக தான் வரும், செகண்டரி நியூட்ரியனுக்கு தனியாக தாங்க வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா mycorrhiza, amino acid, seaweed extract, humic இந்த மாதிரி தனியாக கொண்டு போயிடும். அது வந்து டானிக் லிஸ்ட்டில் வந்துருங்க. தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் உழவு ஓட்டிட்டு பட்டா ஓட்டுறதுக்கு முன்னாடி உரங்களை வந்து விதைச்சி விட்டுட்டு பட்டா ஓட்டணுங்க. என்னென்ன உரங்கள்லாம் ஏக்கருக்கான அளவு சொல்ல நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் எத்தனை ஏக்கர் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை 20க்கு 20, முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் பொட்டாஸ் போடுங்க. ஏக்கருக்கு 2 மூட்டை ஆர்கானிக் பொட்டாசு. மைக்ரோ நியூட்ரியன் ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு அளவில் வச்சுருக்கேன். ஒரு சில கம்பெனி 5 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சில கம்பெனி 10 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மைக்ரோ நியூட்ரியன் வந்து ஒரு ஏக்கருக்கான அளவு எவ்வளவோ அதை போட்டுக்கோங்க. செகண்ட் நியூட்ரியன் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு சில கம்பெனி 50 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், ஒரு சில கம்பெனி 10 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், ஒரு சில கம்பெனி 25 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஐசியில் வரக்கூடிய பாலிசல்பேட் வந்து 25 கிலோ, ஏரிஸில் வரக்கூடிய கால்பர் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ. மைக்ரோநியூட்ரியன் பார்த்தீங்கன்னா ஏரிஸில் வரக்கூடிய அக்ரோமன் மேக்ஸ் வந்து அவங்களே 5 கிலோவில் வச்சுருக்கிறாங்க, 10 கிலோவில் வச்சுருக்கிறாங்க, 50 கிலோவில் வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி வந்து மைக்ரோநியூட்ரியன் மாறி மாறி வரும். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் வேர் வந்து ஆழமாக போகணுங்க. மைக்ரோசியா வேம்னு சொல்லுவாங்க, அது ஏக்கருக்கு 4 கிலோ அளவில் வந்து வாங்கி கலந்துக்குங்க. ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு 10 கிலோ கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் மைக்ரோநியூட்ரியன் கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா ஜிங்க் சல்பேட் கூட கலந்துக்கிட்டால் பயிர் கருகருன்னு வரும். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விதைச்சி நீங்கள் பட்டை ஓட்டி நடவு செய்யுங்க. நடவு முறை பார்த்தீங்கன்னா 6க்கு 1.25 இடைவெளி வேணுங்க. 6 அடி அகலம் வேணும், 1.25 அடி விதைக்கு விதைக்கு இடைவெளி வேணுங்க. இதுதான் அளவு. நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டாலும் மகசூல் குறையும், அடமாக போட்டாலும் மகசூல் குறையும். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. 6க்கு 1.25 கரெக்டாக இருக்கணுங்க. பாலிசிங் சீட்டு விரிச்சிட்டு அடுத்து சொட்டு நீரில் விடக்கூடிய உரங்களை வந்து விட்டுக்கணும். இதெல்லாம் அடியில் போட்டணுங்க. சீட்டு விரிச்சதுக்கப்புறம் மேலே உரங்களை கொண்டு போய் போட முடியாது. சீட்டு விரிச்ச பின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் சலுபிள் உரங்களை தான் நீங்கள் விடணுங்க. தர்பூசணி விவசாயம் முடிஞ்ச அளவுக்கு பாலிசிங் சீட்டு போட்டு தர்பூசணி பயிர் செய்கிறது நல்லது. அப்போ தான் காய் வந்து சூம்பாமல் மேடு பள்ளங்கள் இல்லாமல் ஒரே ஒருசாக வரும். வாய்க்கால் பாசனத்துக்கு இந்த தர்பூசணி வந்து செட் ஆகாது, சரியான மகசூல் எடுக்க முடியாது. பயிர் வந்து வாடி போயிடும், பழங்கள் வந்து சூம்பி போயிடும், பிஞ்சிகள் வந்து சூம்பி போயிடும் வெயில் தாக்குதல் அதிகமாக இருக்கிறனால. வாய்க்கால் பாசனம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டு பாலிசிங் சீட்டு போட்டு தர்பூசணி விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுங்கள். வாய்க்கால் பாசனம் வந்து சிறப்பாக வராது, மகசூல் எடுக்க முடியாது. தர்பூசணி பொறுத்த வரைக்கும் தினமும் தண்ணி விடணுங்க. தினமும் ஒரு 20 நிமிடங்களை வந்து தண்ணி விடணும். அப்போ தான் அந்த பயிர் வந்து வாடாமல் வருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் டெய்லியுமே உரம் கொடுங்க. 1 கிலோ அளவில் அல்லது அரை கிலோ அளவில் டெய்லி உரம் கொடுங்க. இல்லைன்னா 3 நாளைக்கு ஒரு முறை உரங்களை வந்து கொடுங்க.
என்னென்ன உரங்களை கொடுக்கணும்னா, நீங்கள் விதையை நடவு நட்டு 7 to 10 நாளில் வந்து வேரோட்டத்துக்கான மருந்துகள் வந்து கூமிக் ஆசிட் இந்த மாதிரி வேரோட்டத்துக்கு இருக்கக்கூடிய மருந்துகளை வந்து சொட்டு நீரில் விடுங்க. 13 to 15 நாளில் வந்து ஆல்நைட்டி 19 19 வந்து ஏக்கருக்கு 3 கிலோ விதம். நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்க கொடுத்தீங்கன்னா 3 கிலோ கொடுங்க. டெய்லி வர மாதிரி இருந்தால் டெய்லி 1 கிலோ கொடுத்துருங்க. டெய்லி 20 நிமிஷம் தண்ணி பாய்ஞ்சாலே போதுமானதுங்க. 17 to 20 நாளில் கால்சியம் போரான் கொடுக்கணும். இந்த கால்சியம் கொடுத்தீங்கன்னா தாங்க தண்டு வெடிப்பு வந்து வராது. நான் கால்சியத்தோட வீடியோவில் சொல்லியிருப்பேன். தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா தண்டு வந்து வெடிக்கும் சம்மந்தமே இல்லாமல். கால்சியம் டெஃபிஷியன்சி ஒரு காரணம், போரான் டெஃபிஷியன்சி ஒரு காரணம். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா 3 கிலோ சிஎன், 1 கிலோ போரான். நீங்கள் லிக்விட் ஃபார்மில் வர மாதிரி இருந்தால் ஒரு சில ஒரு மெத்தடில் வச்சுருப்பாங்க. போரான் லிக்விட் உரமாக இருந்தால் ஏக்கருக்கு 1/4 லிட்ரு, சிஎன் லிக்விட் உரமாக இருந்தால் ஏக்கருக்கு 1 லிட்ரு. இந்த மாதிரி கான்செப்டில் விட்டுக்குங்க. இது வந்து 17 to 20 நாளில் கொடுக்கணுங்க. 23ஆம் நாள் பார்த்தீங்கன்னா 12 61 ஏக்கருக்கு 3 கிலோ விதம் கொடுங்க. அந்த 23ஆம் நாள் பார்த்தீங்கன்னா சில்டட் வடியில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட் ஏதாவது ஏக்கருக்கு 3 லிட்டரு விதம் கொடுத்துக்குங்க. 25ஆம் நாள் பார்த்தீங்கன்னா பூ எடுக்கக்கூடிய தருணம். பூ செட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரங்களை வந்து மேலே ஸ்ப்ரேயும் கொடுக்கணும், கீழேயும் கொடுக்கணும். இதுவும் ஒரு சில கம்பெனி ஒரு சில மெத்தடில் வச்சுருக்கேன். ஒரு சில கம்பெனி ஏக்கருக்கு 1 லிட்டர் விட சொல்லலாம், ஒரு சில கம்பெனி ஏக்கருக்கு 1/4 லிட்டர் விட்டால் போதுங்கிற கான்செப்டில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டயத்தில் பார்த்தீங்கன்னா கடல் பாசி உரங்கள் அல்லது அமினோ ஆசிட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து ஸ்ப்ரேயும் கொடுத்து கீழேயும் விட்டுக்குங்க. 27ஆவது நாள் மறுபடியும் கால்சியம் போரான் கொடுங்க. 29 30ஆவது நாள் 13 40 13 கொடுங்க. 33ஆவது நாள் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஹோமேட் ப்ளஸ் 12 61 இந்த மாதிரி கொடுங்க. அமினோ ஆசிட் இந்த மாதிரி டானிக்கிங்களை ஏதாவது ஒன்று கொடுத்துக்குங்க. 35ஆவது நாள் எம்கேபி 52 34 ஏக்கருக்கு 3 கிலோ விதம் கொடுங்க. 37ஆவது நாள் எம்கேபியை கொடுங்க. ஏக்கருக்கு 3 கிலோ விதம் 52 34 கொடுத்துக்குங்க. 39ஆவது நாள் மறுபடியும் கால்சியம் போரான் கொடுங்க. 42ஆவது நாள் எம்கேபியோ அல்லது 12 61 ஏக்கருக்கு 3 கிலோ விதம் கொடுங்க. 45ஆவது நாள் அப்போ தான் நீங்கள் 13 0 45 போகணும், அல்லது லிக்விட் பொட்டாசு போய்க்கிங்க. ரெண்டில் எது கொடுத்தாலும் சரி. 47ஆவது நாள் 13 0 45 அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து காய்கள் வந்து அதிகமாக பிடிச்சிருக்கோம். 10 கிலோ விதம் ஏக்கருக்கு 8 to 10 kilo விதம் கொடுக்கலாம். 13 0 45. 50ஆவது நாள் சல்பர் கலந்த பொட்டாசியம் சோனேட் எனி கம்பெனி, ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு கான்செப்ட் இல்லாத ஒரு சில கம்பெனி 5 கிலோ விதம் ரெக்கமெண்ட் போன ஏக்கருக்கு, ஒரு சில கம்பெனி 25 கிலோ ரெக்கமெண்ட் போன ஏக்கருக்கு. உங்களுக்கு எது தோதா இருக்கோ அதை வாங்கி விட்டுக்குங்க. பொட்டாசியம் சோனேட் 47ஆவது நாள் கொடுக்கணும். 50ஆவது நாள் பாருங்கள், சல்பரா பொட்டாஸ் 0 0 50 இது வந்து ஏக்கருக்கு 10 கிலோ விதம் கொடுக்கணும். இது கொடுத்தீங்கன்னா ஒரேடியாக காய் இருக்கிற காயெல்லாம் ஒரு கபாகன்னு ஊற வச்சிடும். இந்த 0 0 50 இடையில கொடுத்துடக்கூடாது, 50 நாள் தான் கொடுக்கணும். இதுதாங்க மெத்தடு. இந்த மெத்தடில் உரங்களை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஏக்கருக்கு 25 டன் பழங்களை வந்து தாராளமாக எடுக்கலாம். இது வந்து 3 நாள் இடைவெளி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அளவு குறைச்சி தினமும் கூட விட்டுக்கலாம். உரங்களை வந்து 1/2 கிலோ வீதம் இல்லை 1 கிலோ வீதம் டெய்லியும் கூட கொடுத்துக்குங்க. இது வந்து ஒவ்வொரு காட்டுக்கும் உரங்களை மாறுபடும். ஒரு சில காடுகளுக்கு வந்து உரங்கள் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். நீங்கள் பயிர் கொஞ்சம் வீக்காக வருது அப்படின்னா 10 நாளைக்கு வரைக்கும் மைக்ரோ நியூட்ரியன்ட்டை வந்து செலக்டட் வடியில் இருக்கக்கூடியதை ஸ்ப்ரேயிங் கொடுங்க.
கீழேயும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்குங்க அப்பப்போ. 10 நாளே தெரியும் ஒரு பயிர் எப்படி வருதுன்னு. ஆரோக்கியமாக வந்தது அப்படின்னா அந்த எல்லா வகையான சத்துக்களோட கரெக்டாக வருதுன்னு அர்த்தம். கொஞ்சம் வீக்காக வருது அப்படின்னா நியூட்ரியன்ட் பற்றாக்குறைனால அந்த வீக்காக வரும். அந்த மாதிரி ஒரு சில கிராப்பில் வந்து வைரஸ் வரும். வைரஸ் வர்றது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் பற்றாக்குறை தான். நீங்கள் மைக்ரோநியூட்ரியன்ட் சரி விதத்தில் கொடுத்தாலே மேக்ஸிமம் வைரஸ் வந்து வராது. வைரஸ் பிரச்சனை மிளகாய் பாகல் தாண்டி தர்பூசணியும் வரும். நீங்கள் இந்த மைக்ரோநியூட்ரியன்ட்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா இந்த வைரஸ் பிரச்சனை வராதுங்க. இதுதான் மெத்தேடு. இதன் பிரகாரம் நீங்கள் வந்து உரங்களை போட்டு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பான மகசூல் எடுக்கலாம். என்னென்ன மருந்துகள் அடிக்கணும்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.